கோபிச்செட்டிப்பாளையம் கோபி பசுமை நகர் போட்டோ வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் நலசங்கம் மற்றும் டாக்டர் எஸ் கே எஸ் நினைவு கான் மருத்துவமனை சார்பில் இலவச கான் பரிசோதனை முகாம் நடைபெற்றது கோபிச்செட்டிப்பாளையம் எம்ஜிஆர் சிலை அருகே உள்ள வைர விழா முதல்நிலை பள்ளியில் கோபி பசுமை நகர் போட்டோ வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் நலசங்கம் மற்றும் டாக்டர் எஸ் கே எஸ் நினைவு கான் மருத்துவமனை சார்பில் இலவச கான் பரிசோதனை முகாம் நடைபெற்றது இந்த முகாமில் குழந்தைகளுக்கு கண்ணில் ஏற்படும் நோய்களுக்கு சிறப்பு பரிசோதனை மற்றும் பெரியவர்களுக்கு மார்க்கன் அழுத்த நோய் நோய் சீல் நீர் வடிதல் பார்வை கெட்ட பார்வை ஆகியவைகளுக்கு இலவசமாக பரிசோதனை செய்யப்பட்டது மேலும் பரிசோதனைக்கு பின்னர் தேவைப்படுபவர்களுக்கு குறைந்த விலையில் கண்ணாடி வழங்கப்பட்டு வருகிறது இந்த முகாமில் கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு இலவசமாக சிகிச்சை பெற்றனர்